ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு group four question. ராமலிங்க அடிகளார் பற்றி ஒரு மூன்று கூற்றுகள் கொடுத்து அதில் எதெல்லாம் சரி அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதற்கான விடை எங்கே இருக்குது அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, பன்னிரெண்டாம் வகுப்பு அறவியலும் இந்திய பண்பாடும் அப்படிங்கிற புத்தகத்தில் ஏழாவது பாடம் சமூக சமய சீர்திருத்த இயக்கங்கள் அப்படிங்கிற பாடத்தில் ராமலிங்க அடிகளார் பற்றி கொடுத்துருப்பாங்க. அதில் வள்ளலாருடைய சமய நெறிகள் அப்படிங்கிற தலைப்பின் கீழே கொடுத்துருப்பாங்க. முதல் கூற்று என்ன? இசைக்கருவிகள் தவிர்த்து மனம் ஒன்றிடல் வேண்டும் என்றார். இங்கே பாருங்கள், இசைக்கருவிகள் தவிர்த்து மனம் ஒன்றிடல் வேண்டும், அது அவர் சொன்ன கூற்று தான். அடுத்ததா, மனித தொண்டாற்றல் மூலம் வாழ்வில் முழு பலனை பெற்று இறை இறையோடு ஒன்ற வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. அதுவும் சொல்லியிருக்கிறாரு, மனித தொண்டாற்றல் மூலம் வாழ்வில் முழு பயனை பெற்று இறையோடு ஒன்ற வேண்டும். இது ரெண்டுமே அவர் சொன்னது தான். விவசாயிகளுக்காக இரவு நேர பள்ளியை தொடங்கினார் அப்படிங்கிற விஷயம் எதுலையுமே குறிப்பிடப்படல. அப்போ இதுதான் தவறானது. நமக்கு என்ன கேட்டிருக்காங்க? சரியானதுன்னு கேட்டிருக்காங்க. ஒன்று மற்றும் மூன்றுங்கிறது சரி, ஆப்ஷன் பி. சிலபஸில் பொது அறிவில் பகுதி ஆறு தமிழ்நாட்டுடைய வரலாறு பண்பாடுங்கிறதுல தமிழ்நாட்டின் பல்வேறு சீர்திருத்தவாதிகள் அப்படிங்கிற தலைப்பின் கீழே பொது அறிவில் ராமலிங்க அடிகளார் பற்றி கேட்பாங்க.